சொல்லுங்க.
ஒண்ணு அரசியல், இது அரசியலாக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொன்னார்.
ஆமாங்க.
ஆனா மறுநாள் இது ஒரு சதி செயலை, ஆம்புலன்ஸ் உள்ள வந்தது, இதுதான் காரணம்னு முதல்ல சொன்னது எடப்பாடி அவர்கள், உங்க பொதுச்செயலாளர் தான் சொன்னாரு.
இல்லைங்க.
அதுக்கப்புறம் தான் அதை பின்பற்றி தான் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க, bjp சொன்னாங்க.
இல்ல.
முதல்ல சொன்னது எடப்பாடி தான்.
இல்லைங்க. இல்லைங்க. ஆம்புலன்ஸ்ல திமுக ஆம், ஆம், மருத்துவ அணின்னு அவங்க போட்டிருந்தாங்க. அது இல்லாம ஆம்புலன்ஸ்ல கொடி கட்டி வந்தது. அப்பதான் அவர் கேட்டாரு, எங்க எப்பவாவது ஆம்புலன்ஸ்ல கொடி கட்டி எந்த இடத்துலயாவது பாத்துறீங்களா, இங்க கொடி கட்டி வந்ததுன்னு. அவரு அவங்க விசா அடுத்த நாளே சொல்லல, அது தொ- தொடர்ச்சியா அந்த விவாதங்கள் வந்த பிறகுதான்.
இல்ல, இந்த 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 விஷயத்தை கையில எடுத்தது அதிமுக, அது அது இல்லைன்னு சொல்லல.
ஏ ஏ ஏ
ஆனா அதை எதிர்பார்த்து விஜய் வருவாரு அப்படி நீங்க நினைச்சது உண்மைதானேன்னு கேக்குறேன்.
இல்ல, விஜய் வருவாருனு நாங்க எதிர்பார்க்க எதிர்பார்த்து இல்லைங்க. நாங்க மனிதாபிமான அடிப்படையில் திமுகவினுடைய அஹ், அரசியல் என்னன்றது எங்களுக்கு தெரியும். அதுவும் செந்தில் பாலாஜியை பத்தி எங்களுக்கு முழுமையா தெரியும்.
செந்தில் பாலாஜி வந்தாரு குற்றம் சொல்றோம். அதே நேரத்துல எம் ஆர் விஜயபாஸ்கர் உங்க கட்சியில இருந்து வந்திருக்காரு. அது அது சில காலம் வந்தாமத்துல.
செந்தில்
அப்ப செந்தில் பாலாஜி மட்டும் குறை சொல்லணும் ஏன் அவசியம்?
இல்லைங்க, செந்தில் பாலாஜி வந்ததுக்கு பிறகுதான் அங்க வந்தாரு.
அது எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்தாரு.
ஐயா ஐயா விஜயபாஸ்கர் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில வந்தார். அவர் ஒன்றும் அதிமுக மருத்துவமனையின் போர்டு எடுத்துட்டு போல, அதிமுக வாட்டர் பாட்டில் அதிமுக.
இல்ல, கா காப்பாற்ற வேண்டியதுக்கு எந்த எந்த இது இருந்தாலும் அந்த இடத்துல காப்பாற்ற வேண்டியதுதானே முக்கியம் இல்லையா?
நான் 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 நீங்க வந்து சொல்றது வேற, நான் சொல்றது வேற. நான் சொல்றது எங்களுடைய அது பாதிக்கப்பட்டவங்க எந்த கட்சின்னு யாருக்கும் தெரியாது. அது யாரா வேணா இருக்கலாம், பொதுமக்களா இருக்கலாம், இல்ல உண்மையா அது வெற்றி கழகத்தினுடைய கேடர்ஸா இருக்கலாம், யாரோ யாரோ.
ஆமா, பொதுமக்கள் பாதி பேர் பொதுமக்கள் தான்.
ஆனா ஒரு ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்குது, ஒரு உயிரிழப்பு ஏற்படுதுன்னா அந்த இடத்துல போய் எங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டினோமே தவிர நாங்க அங்க போய் அரசியல்ல கொடி பிடிச்சிக்கிட்டு இல்ல பேர் போட்டுக்கிட்டு நாங்க நிக்கல.
கண்டிப்பாக.